ஹலோ, இது Manjusasi vlog. So நாங்கள் வந்து ஹாப்பியாக நானும் என் பசங்களும் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம் ஆட்டோவில். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கூழ் ஊற்றுறாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்துட்டு பா அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து கூழ் ஊற்றுவாங்க. ஸோ அந்த சாக்கில் அவளையும் பார்க்கலாம். அவளை வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்குறேன் நான். ஸோ அந்த சாக்கில் அதுவும் வேணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து ஹாப்பியாக போயிட்டுருக்கோம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for supporting. So இது வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆயாச்சு. அவங்க வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு இங்கே வந்து கொஞ்சம் பேர் வந்து வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. வெளில உட்காந்து ஒருத்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர் இது. அதுக்கப்புறம் இவ தான் என்னோடய ஃப்ரெண்டு, இருபத்தஞ்சி வருஷம் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இவ தான். ஸோ வீடியோ எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ என்னென்ன மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம், ரசம், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, முட்டை, மீன் வறுவல், இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து மெனு ஆக்சுவலாக. ஸோ எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக கிளம்பிட்டோம். பாய், எல்லாம் நன்மைக்கே.